Hi, welcome to Regina Samayal. இப்போ நம்ம வந்து மகாராஷ்டிரா தாபா ஸ்டைலில் சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். கடாயை வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், சூடு ஏறிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையானது மல்லி, மிளகா அரைச்சி வச்சுருக்குறோம். மல்லி மிளகா அரைச்ச கிரேவியை போடுறேன். இது நல்லா வதங்கணும். அடுத்தது இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி அரைச்சதை சேர்க்குறோம். அடுத்தது தக்காளி ரெண்டு அரைச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி எண்ணெய் சுருண்டு வரும்போது கறியை போட்டு இதில் வதக்கணும். இப்போ மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கறியை போட்டு வதக்கிக்கணும். இதில் மசாலாவோட சேர்ந்து கறி நல்லா சேர்ந்த உடனே கருவேப்பிலை, கொத்தமல்லி மேலே போட்டுக்கணும். உப்பு காரம்லாம் பார்த்துக்கிட்டு கறி மசாலாவோடு வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு ஒன்றரை கப்பு ஊற்றிக்கிட்டால் போதும். இதெல்லாம் வெந்துடுச்சு, சரியாக இருக்குது. இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடணும். சமையல் முடிஞ்சிடுச்சு. இப்போது மகாராஷ்டிரா தாபா சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.